சபையில இருக்கிற அந்த கள்ளங்கள் முழு பேரையும் துளைப்பம் பண்றதுக்கு ஆசைப்படுறேன், அவ்வளவுதான்.
இந்த கஞ்சா குரூப், இந்த வால்வெட்டு குரூப், இதெல்லாம் போய் இவன் விட வீட்டுக்கு போடு ஓட்ட, எனக்கு அது பிரச்சனை இல்லை. அல்லது இளஞ்செழியன் ஐயாக்கு
கடும் ரவுடித்தனமா இருக்குமா? பச்சை மட்டை அடியா தான் இருக்கு.
குளற வேண்டாம், சரிதானே? உங்களை மாதிரி ஆயிரம் பேரை பார்த்துருக்கண்டி, அதால குளறவே வேண்டாம். நான் வருவேன் அங்க, நான் அங்கதான் நிப்பேன், இங்க எல்லாம் அசைலம் அடிச்சு நிக்க மாட்டேன். மாநசபை தேர்தல் இந்த முறை ஃபுல் ஃபுல் ப்ளோன்ல நான் ரங்குறேன். கள்ளன், காடையன், ஊத்தவாளி, ரவுடி எல்லாம் போய் சைக்கிளுக்கும் சங்குக்கும் வீட்டுக்கும் என்பிபிக்கும் போடு. நல்லவன் மட்டும் எனக்கு. மோகன்ராஜ், உங்களுடைய பக்கத்து வீட்டு அங்களுக்கு நன்றி. உங்களுடைய அம்மாவிடம் கேட்கவும். இந்த மூன்று கழுசடைகளுக்காக அரசியலை விட்டுட்டு போறதுக்கு நான் தயாராயில்லை. உங்களுடைய தங்க தங்கச்சியை நான் தங்கம் என்று சொல்லி இழுத்து கொண்டு தெரியணும்னு ஆசைன்னு நான் சொன்னா உங்களுக்கு
நான் டாக்டர் ராமநாத் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எஸ் அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஜெர்மன்ல பெர்லின்ல ஒரு முக்கியமான ஒரு கட்டிடம், ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கட்டிடம் ஒன்று தாண்டி போய்கொண்டிருக்கிறேன். நான் லைவ்ல உங்களுக்கு காட்ட வந்தது வந்து இந்த கட்டிடத்தை அல்ல, நான் காட்ட வந்து இதை. ஓகே, அதாவது வந்து ரோட்ல கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நடந்து கொண்டிருக்கு. போட்டதையே திருப்பி இடிச்சு போட்டு இடிச்சு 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 கட்டி கொண்டிருக்காங்க. நான் இப்போ கன தூரங்கள் நடந்து பார்த்து வந்துட்டேன். இப்போ நிற்கிறது வந்து ஒரு ஒரு ஃபேமஸான ஒரு பில்டிங் முன்னால. ஓகே, அது என்ன பில்டிங்னு தெரியல. நான் ட்ராவல் பிளாக் இல்லை தானே, அதால எனக்கு அந்த டீட்டெயில் தெரியாது. எனிவே, ஒரு சின்ன லைவ் போட்டது காரணம் என்னண்டா, ஒரு சமூக சிந்தனை ஒன்றை சொல்றதுக்கு தான். விருப்பம் இல்லாத ஆட்கள் போய் வழியால போகலாம், பிரச்சனை இல்லை. என்னென்னால் நாங்கள் நான் இப்ப நிக்கிறது வந்து ஐரோப்பா, ஜெர்மனியில ஐரோப்பாவில் நிக்கிறேன். இங்க எல்லாமே என்ன சொல்றது, பயங்கரமா அபிவிருத்தி அடைஞ்ச நாடு. ஒரு கொஞ்சம் உழைக்கிறதுக்கு ஒரு வழி இருந்துட்டேன்டா, ஒரு கொஞ்சம் ஏதாவது வழி ஒன்று தேடிட்டீங்கன்னு சொன்னா இங்க வந்து சந்தோஷமா உங்களோட பிள்ளை குட்டிகளோட வாழ்ந்துடலாம். நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து ஒவ்வொரு பிளாட்ஸ், இந்த ஜெர்மனியில இருக்கிற ஒவ்வொரு பிளாட். ஓகே, இதுல ஒவ்வொரு கலர்ல இருக்கிறத ஒவ்வொரு பிளாட்ஸ் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஸ்கை ஸ்கிரேப்பர்ஸ் இல்ல பிளாட்ஸ். ரைட், மாறி என்னத்தை அனுப்பிட்டேன். அது வந்து ஸ்கை ஸ்கிரேப்பர்ஸ் இல்ல, ஜஸ்ட் அ பிளாட்.
இப்ப ஒரு சாதாரணமான மனுஷனா, ஒரு சாதாரணமான வைத்தியரா இப்ப கூட எனக்கு அசைலம் அடிச்சு போட்டு கூட ஜெர்மனில வாழலாம். கணவர் நேற்றைக்கு என்னைக்கு இன்றைக்கு எல்லாம் என்ன மீட் பண்ண கணவர் சொன்னவர், டாக்டர் ஏன் திருப்பி நீங்க போறீங்க, ஏன் அங்க போய் சாகுறீங்க, ஏன் அந்த சகதிக்கு இருக்கிறீங்க டாக்டர், வாங்கோ, நாங்க உங்களுக்கு வேலை எடுத்து தரலாம், இங்க இங்க வீடு அப்ளை பண்ணா வீடு கிடைக்கும், அல்லது வந்து நீங்கள் அங்க இருக்கிற எல்லாத்தையும் வித்து போட்டு கார்கள் காணிகள் வித்து போட்டு இங்க வந்து செட்டில் ஆகலாம் தானே டாக்டர், லைஃப் இங்க ஈஸி, நின்று எதுக்கு அங்க சண்டை பிடிக்கிறீங்க, அங்க நின்று என்னதுக்கு அநியாயமா சூடு வேண்டி சாகுறீங்க என்றுதான் என்னை சந்திச்சாக்கள்ல பெரும்பாலான ஆக்கள் என்னில் அக்கறை உள்ளாக்கள் கேட்டவை. ஸோ என்ன இந்த திட்டுறாக்கள் என்ன கேவலமா சித்தரிச்சு வீடியோ போடுறாக்களுக்கு தான் இந்த லைவ். என்னடா உங்களுக்கு இப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சா என்ன செய்வீங்க நீங்க? திருப்பியும் வந்து இப்ப முப்பத்தி நாலாம் தேதி திருப்பி ஐநாக்கு போறேன். ஆஹ் அதுக்கு முன்ன இந்த விஷயத்தை கேட்போம். உங்களுக்கு இப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சா நீங்க என்ன செய்வீங்க? நீங்க உங்களோட பிள்ளை குட்டிகளோட இங்கால வந்து ஜெர்மன்லயோ லண்டன்லயோ அமெரிக்காவிலேயோ பிரான்ஸ்லயோ அல்லது வந்து ஸ்வீடன்லயோ சுவிட்சர்லாண்ட்லயோ நோர்வேலயோ செட்டில் ஆகலாம். எனி டைம் எந்த செகண்டும் வந்து செட்டில் ஆகலாம் என்ற ஒரு சான்ஸ் கிடைச்சா நீங்க என்ன செய்வீங்க? மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க, என்ன செய்வீங்க? இதுல யாராவது ஒரு ஆள் சொல்லிடுமா, இல்ல இல்ல நான் திருப்பி இலங்கைக்கு வந்து அரசியல்ல நின்று சாவ நின்று இதுல பார்த்து கொண்டிருக்கிற யாராவது ஒரு ஆள் சொல்லிடுமா? மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க. உங்களுக்கு உங்களோட மனச்சாட்சியில கை வச்சு நான் கேட்கிறேன், யாராவது கயன் ஸ்டூடியோ கயன் பயப்படாதா நான் வருவேன், இல்ல உங்களோட மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க. அல்லது இந்த மாதிரியான நாடுகள்ல இருக்கிற யாராவது உங்களோட பிள்ளைய கொண்டு போய் யாழ்ப்பாணத்துல அரசியல் செய்ய சொல்லி, படிக்க வேண்டாம், டாக்டரா வர வேண்டாம், இன்ஜினியரா வர வேண்டாம், ஆஹ் உங்களோட பிள்ளைய கொண்டே நீ படிச்சது காணும், அங்க போய் அரசியலை செய் என்று சொல்லி இதுல பார்த்து கொண்டிருக்கிற புலம்பெயர் நாட்டுல இருக்கிற யாராவது ஒரு ஆள் ஆஹ் என்றைக்காவது உங்களோட பிள்ளைய கொண்டே விடுவீங்களா? இப்ப எங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் மனச்சாட்சி ஒன்று இருக்கு. என்ன ஒரு விமர்சனம் செய்யக்குள்ள, ஒருத்தனை திட்டேக்குள்ள, ஒருத்தனை குளறைக்குள்ள, ஒருத்தனை பற்றி கூடாது, அவன் தன்னுடைய சொந்த செலவுகளுக்காக சனத்திட்ட காசு வேண்டான். இந்த நான் சாப்பிடுறது வந்து இப்படி இந்த பின்னாடி இருக்கிற மாதிரி இந்த சின்ன சின்ன கடையில தான், பெரிய ஹை ஸ்டார் ஹோட்டல்ல எல்லாம் இல்லை. எனக்கு கவலையா இருக்கு. அதுக்கு இந்த மாநசபை தேர்தல் பதில் சொல்லுமென்னு நான் நினைக்கிறேன். பரவாயில்ல. ஆனால் ஒரு மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க, உங்களுக்கு உங்களுக்கு இப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சா நீங்க என்ன செய்வீங்க? எத்தனை ஆயிரம் பேருக்கு யாழ்ப்பாணத்துல இருக்கிறார்களுக்கு ஜெர்மனிக்கு வேற விருப்பம், வந்து பெர்மனண்டா செட்டில் ஆக விருப்பம்? சொல்லுங்க, மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க. யாராவது முடிஞ்சா ஆஹ் இதுல கமெண்ட் பண்ணுங்க, யார் யாருக்கு விருப்பம் இல்லை. நான் யாழ்ப்பாணத்துல சான்ஸ் கிடைச்சும், அதாவது வந்து ஜெர்மனிக்கு வரலாம், சுவிட்சர்லாந்துல இருக்கலாம், நோர்வேல இருக்கலாம், ஸ்வீடன்ல இருக்கலாம் என்று தெரிஞ்சும் நோ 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 நான் அல்லப்பட்டியில தான் இருப்பேன், நான் சுண்ணாத்துல தான் இருப்பேன், நான் கந்தரோடையில தான் சாவேன். சொல்லுங்க, எத்தனை பேர் எத்தனை பேர் உங்களால அஹ், முடிஞ்சா சொல்ல முடியுமான்னு பாப்போம். ஆ ஏண்டா அது ரியல் உங்களை காட்டி வந்து அங்க நின்று சாரவன்ட்டு சொல்லியும் ஃப்ளைட் எடுக்கிறேன், பயப்படாங்க. இன்னொரு கொஞ்ச நாள்ல முப்பத்தி ரெண்டாம் தேதி திருப்பி ஜெனீவாவுக்கு போறேன். அஹ், திருப்பி மூன்றாம் தேதி திருப்பி ஒரு சந்திப்பு இருக்கு.